அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் வந்து கனவுல காட்சி கொடுப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய முருகர் பக்தர்கள் இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து முருகன் காட்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத மிகவும் ஆசைப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. மற்ற நிறைய பேருக்கு வந்து முருகன் வந்து குழந்தை ரூபத்தில் காட்சி கொடுத்துருக்கிறாரு, அப்புறம் வந்து சித்தர் ரூபத்தில் காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குழந்தை ரூபத்திலையும் மற்றும் மலை மேலே இருக்கிற மாதிரி முருகன் காட்சி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பானது. அந்த மாதிரி காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி காட்சி நமக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பேர் விருப்பப்படுறீங்க. இப்போ வந்து கடவுள் வந்து நமக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அனுதினமும் முருகனை நினைத்து கொண்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு காட்சிகள் வந்து நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய ஆழ் மனதில் வந்து முருகன் பதிஞ்சிருவார். அப்படி பதியும் போது நமக்கு வந்து எண்ண ஓட்டங்கள் ஃபுல்லாக முருகராக தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து கனவுல வந்து காட்சி தானாக வரும். முருகனுடைய அருள் இருக்கும்போது நமக்கு அவர் ஏதாவது சொல்வது போலோ அல்லது ஏதாவது ஒன்று காட்சிகள் நமக்கு வந்து நல்ல தத்ரூபமாக அழகாக தெரியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து காட்சிகள் நமக்கு தெரியும். அந்த மாதிரி நமக்கு வர வேண்டும் அப்படின்னு முருகரை நினைத்து கொண்டே இருக்கணும். தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முருகனுடைய நாமங்கள் ஏதாவது ஒரு நாமங்களை சொல்லிட்டு நம்ம தூங்கணும். முருகனை நினைத்து கொண்டு தூங்கணும். மற்றும் நமக்கு வந்து முக்கியமாக காட்சிகள் எப்போது நமக்கு வருகின்றது, நிறையா பக்தர்களுக்கு வந்த நேரம் எந்த நேரம் அப்படி என்றால், அதிகமாக சொன்னது சஷ்டி நாளை அப்படின்னா முதல் நாள் இரவு முருகர் கனவுல காட்சி கொடுக்குறாரு. கிருத்திகை நாளை அப்படின்னா முதல் நாள் இரவு, அந்த என்னைக்கு நமக்கு கிருத்திகை வருதோ அதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து முருகர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இது வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பதிவில் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இது உண்மையும் கூட. எப்படி அப்படின்னா, நம்ம வந்து முருகருக்காக உகந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். அவர் கூறிய நாளென்று நம்ம ஸ்பெஷலாக பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு நாளாக நம்ம மறந்துடுவோம், கவனிக்காமல் விட்டுருவோம். அப்படி விடும்போது முருகரே வந்து காட்சி கொடுக்குறாரு, முருகர் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மையும் கூட தான். நிறைய பேருக்கு வந்து இந்த அனுபவம் இருக்கும். அவர் கூறிய நாள் என்று அவர் காட்சி கொடுக்காம இருக்கவே மாட்டார். அவரை நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கும்போது சஷ்டிக்கும் கிருத்திகைக்கும் செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நாள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நாள் இரவு உங்களுக்கு வந்து கனவுல அவர் காட்சி கொடுப்பார், அவர் ஞாபகப்படுத்தி விடுவார். இது நிறைய பேருக்கு நடந்த உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம் அப்படின்னாலும் முருகர் வந்து காட்சி கொடுப்பார். இப்போ வேல்மாறல் படிக்கும்போது 48 நாள் தொடர்ந்து நீங்கள் படிக்கிறீங்க, 21 நாள் தொடர்ந்து படிக்கிறீங்க, 9 நாள் தொடர்ந்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாள் முடியவும் உங்களுக்கு வந்து காட்சிகள் கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா அந்த கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து நடுவில் காட்சி கொடுப்பார். இந்த மாதிரி மிராக்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு வந்து அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து காட்சிகள் நிச்சயமாக வரும். உங்களோட அபிஷேக பொருளை அவர் ஏற்றுக்கொள்ளும் போது அடுத்து அவருக்குரிய நாள் வரும்போது உங்களுக்கு வந்து கனவுல அவர் காட்சி கொடுப்பார். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அபிஷேக பொருள் வந்து அவருக்குரிய தினத்தன்று வாங்கி கொடுக்கும்போது அவர் காட்சி நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறாரு. உங்களால் முடிந்தது வாங்கி கொடுத்தா போதும். எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வசதி என்ன, நமக்கு என்ன முடியும். ஒரு பால் அல்லது சந்தனம் அல்லது வந்து மஞ்சள் அல்லது நம்ம வந்து அரிசி மாவு, இந்த மாதிரி என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா தொடர்ந்து சஷ்டிக்கோ அல்லது கிருத்திகைக்கோ செவ்வாய்க்கிழமையோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா கனவுல காட்சி கொடுப்பார். அதே போல் முருகனை பற்றி நம்ம சொல்கிறது, முருகனை புகழ்ந்து பேசுவது, முருகனை பற்றி வந்து நம்ம வந்து மற்றவர்களிடம் புகழ்ந்து பேசும்போது அவர் இப்படி செய்வார், அப்படி செய்வார், நமக்கு இப்படி அருள் கொடுப்பார், அவர் இவ்வளோ நல்லது எங்களுக்கு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புகழ்ந்து அவரை பற்றி பேசும்போது அவர் நமக்கு காட்சி கொடுப்பார். நம்ம வந்து அவருடைய பக்தியை நம்ம வந்து நல்ல விதமாக சொல்லும்போது, அதிகரித்து கொடுக்கும்போது நமக்கு அவருடைய காட்சிகள் கிடைக்கும். முருகரை புகழ்ந்தால் நமக்கு அவர் காட்சி நிச்சயமாக கொடுப்பார். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அவரை புகழும் இடத்தில் அவர் இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது, அதாவது சித்தர்களுக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா சாப்பாடு கேட்டு யாராவது வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, வயதானவர்கள் வருவாங்க இல்லையா, அவர்களுக்கு நம்ம உதவி செய்யும் போதோ முருகர் வந்து காட்சி கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலுக்கு நீங்கள் விசேஷமான நாட்களுக்கு போயிட்டு வரும்போது அவர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்கள் அவருடைய சிலையை வந்து, அதாவது கோயிலில் கருவறையை நீங்கள் நல்லா ரசித்து பார்க்குறீங்க, அதை உள்வாங்கி பார்க்குறீங்க, அவர்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களுடைய கண்கள் பேசுகின்றது அப்படின்னாலும் உங்களுக்கு காட்சிகள் வந்து நிச்சயமாக முருகர் கொடுப்பார். இதெல்லாம் நமக்கு வந்து முருகன் காட்சி வேணும் அப்படின்னு இத்தனை விஷயங்கள் நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக காட்சி கொடுப்பார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் நம்ம நினைத்துட்டே இருக்கணும். அனுதினமும் அவரை நினைக்கணும். எழுந்திருக்கும் போதும் நினைக்கணும், தூங்கும் போதும் நினைக்கணும். நல்ல விஷயங்கள் அவரை பற்றி நம்ம புகழ்ந்து சொல்லணும். நம்ம வந்து முருகர் வந்து நமக்கு எவ்வளோ நல்லது செய்திருக்கிறாரோ அதை நம்ம நல்ல விதமாக சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். உங்களுக்கு இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்காது, எனக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காது. அப்போ எனக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காத போது நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும், இந்த மாதிரி முருகர் வந்து அதிசயம் செய்வார் அப்படின்ட்டு. அதே போல் உங்களுக்கு நடந்திருக்கு, நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி தான் நம்ம புகழ்ந்து முருகனை பேச பேச அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் வந்து நம்ம நன்மைகள் அதிகமாக செய்யும்போது, நம்ம அதிகமாக நேர்மையாக இருக்கும்போது முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம முருகர் பக்தர்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா முருகனுடைய அருள் இருக்கும். நமக்கு எத்தனையோ பேர் தீங்கு செய்தாலும், நமக்கு கெடுதல் நினைத்தாலும், நம் நல் எண்ணத்துடன் நம்ம வந்து முருகன் மீது அதிகமான அன்பால் நம்ம வந்து எந்த கெட்ட எண்ணத்துலையும் நம்ம பேசாமல் நம்ம கொஞ்சம் சாந்தமாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் முருகன் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்து அந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சோம் அப்படின்னாலும் முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். யாருக்குமே எந்த வித தீங்கு நினைக்கக்கூடாது.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். நம்ம முருகனை வந்து பரிபூர்ணமாக நம்பணும். எனக்காக என் முருகர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நம்பணும் அப்படின்னாலே முருகர் நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கடைபிடித்தால் கூட நிச்சயமாக முருகர் காட்சி கொடுப்பார். தினமும் 5 நிமிடம் முருகனை மனதில் நினைத்து உங்கள் பூஜையில் 5 நிமிடம் முருகரை வந்து மனம் முருகி பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் பூஜை செய்யாட்டா கூட பரவாயில்ல, மனம் முருகி மனதால் மானசீகமாக முருகரை வந்து நேசித்து நீங்கள் வந்து அவர்கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள், அவர்கிட்ட அன்றாட பேசுங்க. அவர் உங்களுக்கு காட்சிகள் நிச்சயமாக 100% இல்லை 1000% கொடுப்பார். நீங்கள் எப்போது மனசார அவர்கிட்ட பேசுகிறீங்களோ, மனசை வந்து அப்படியே உருகி வேண்டிக்கிறீங்களோ, ஒரு ஃபீல் அதில் இருக்கும். அந்த ஃபீல் இருக்குது அப்படின்னாலே முருகர் உங்களுக்கு நிச்சயமாக என் காட்சி வந்து கொடுத்தே தீர்வார். இவ்வளோ அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் முருகர் செய்வார். முருகரை அனுதினமும் நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் நமக்கு அதிசயம் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் முக்கியமாக மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவ, ஓம் ஐம் ரீம் வேல்காக்கம், ஓம் கார்த்திகேய நமக, அந்த நாமங்களை ரொம்ப பவர்ஃபுல்லான நாமங்கள். ஓம் ஐம் ரீம் அப்படிங்கிறது அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா மிக மிக பவர்ஃபுல்லானது. அந்த மந்திரத்தில் நம்ம சொன்னாலே போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். எப்போதுமே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வால்பேப்பரில் முருகன் படம் வச்சுருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனில் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் தூங்குங்க. உங்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கமும் இருக்கும். முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்கும்போது அவர் காட்சியும் கொடுப்பார். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் காட்சி கொடுப்பார். அதுவும் ஒன்று இருக்கின்றது. எப்போது நீங்கள் வந்து மனம் கவலையுடன் இருக்கிறீங்களோ, எப்போ உங்களுக்கு ஒன்று தேவையோ அந்த நேரம் வந்து அவர் காட்சிகள் கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். நிச்சயமாக காட்சிகள் கட்டாயமாக கொடுப்பார். எல்லா பக்தர்களுக்குமே கொடுப்பார். இந்த பக்தர்களுக்கு தான் கொடுப்பாரு அப்படின்னா இல்லை, எல்லாருக்குமே கொடுப்பாரு. அதற்கான நேரம், காலம், சூழ்நிலை அமையும் போது அவர் வந்து ஒரு மலை மேலே நின்றோ அல்லது குழந்தை ரூபமாகவோ அல்லது சித்தர் ரூபமாகவோ, காவி உடைகள் இருக்குது பார்த்திங்களா, அதை அணிந்து கொண்டோ ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் காட்சி கொடுப்பார். மயில் ரூபமாகவோ ஏதாவது ஒரு ரூபமாக நிச்சயமாக அவர் காட்சி கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.